தளபதியோட கோட் பட ட்ரைலர் இப்ப யூடியூப்ல நம்பர் 1 ட்ரெண்டிங்ல இருக்கு. கிட்டத்தட்ட 24 மணி நேரத்துல 30 மில்லியன் வியூஸை கடந்து சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். டைரக்டர் வெங்கட் பிரபு இந்த ட்ரைலரை பார்த்து பார்த்து செதுக்கி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல கடைசியா ரிலீஸ் ஆன கஸ்டடி படத்தை வச்சு அவரை குறைச்சி எடை போட்டுட்டோமோ அப்படிங்கிற மாதிரி இந்த ட்ரைலரை பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. சூர்யாவோட கங்குவா பட ட்ரைலர் 5 நாளா பண்ண சாதனைய 3 மணி நேரத்துல கோட் படம் சல்லி சல்லியா நொறுக்கி இருக்கு. அதாவது சூர்யாவோட கங்குவா பட ட்ரைலருக்கு 5 நாளா வந்த லைக்ஸ 3 மணி நேரத்துல வாங்கி கோட் படத்தோட ட்ரைலர் அசத்தி இருக்கு. ஆரம்பத்துல ஆகஸ்ட் 15ஆம் தேதி கோட் படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா திடீர்னு ட்ரைலர் ஆகஸ்ட் 17ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ட்டு தேதியை மாத்தி ஒரு அபிஷியல் அப்டேட்டை கோட் படத்தோட டீம் கொடுத்தாங்க. இதுக்கு சூர்யா ரசிகர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, யூடியூப்ல கங்குவா ட்ரைலர் நம்பர் 1 ட்ரெண்டிங்ல இருக்கு. சோ கங்குவா படத்தோட ட்ரைலருக்கு பயந்து தான் கோட் படத்தோட ட்ரைலரை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ சூர்யா ரசிகர்களை நினைக்கும் போது ரொம்ப பாவமா இருக்கு. 24 மணி நேரத்துல 30 மில்லியன் வியூஸை கடந்து கோட் படத்தோட ட்ரைலர் சாதனை படைச்சிருக்கு. இப்படி ஒரு வியூஸை எந்த ஜென்மத்திலையும் சூர்யா ரசிகர்கள் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. சோ பேசுறதுக்கு முன்னாடி, சவால் விடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிச்சு பேசணும். ஓகே நண்பா, கோட் படத்தோட ட்ரைலர் தரமான சம்பவங்களை பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம எதிர்பார்த்ததை விட டைரக்டர் வெங்கட் பிரபு ஒரு சூப்பரான ட்ரைலரை நமக்கு கொடுத்திருக்காரு. இதே மாதிரி படமும் பரபரப்பா விறுவிறுப்பா த்ரில்லிங்கா இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். சோ படத்துக்காக வெயிட் பண்ணலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.